செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் என். ரகுராமன் பதவியேற்பு விழா வெகு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி கூடுவாஞ்சேரி பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வடக்கு மாவட்ட புதிய தலைவர் என். ரகுராமன் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அருகே அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து திறந்த வாகனத்தில் வேல் ஏந்தி வருகை புரிந்த மாவட்ட தலைவர் என். ரகுராமன் அவர்களை 500க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் இணைந்து வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் என். ரகுராமன் பதவியேற்றுக் கொண்டார். இதில் கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் ரகுராமன் அவர்களுக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் கலந்து கொண்டு அனைவரும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர், மாநில செயலாளர் மீனாட்சி நித்யசுந்தர், முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் ராகவன், முன்னாள் மாவட்ட தலைவர் வேத சுப்பிரமணியம், ரவி, பாஸ்கர், நடராஜன், மோகன்ராஜ், பலராமன், செந்தமிழரசு, குருமூர்த்தி, பிரவீன்குமார், தாமரை ஜெகதீசன், குமார், ஜோதி பிரகாஷ், ரத்தினம், மகேஸ்வரி, நிகழ்ச்சி புகைப்பட பொறுப்பாளர் முன்னாள் மாவட்ட செயலாளர் தாம்பரம் முனைவர் கோபி மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட முன்னாள் தேசிய, மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட மண்டல தலைவர்கள், அணி பிரிவு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், கிளை தலைவர்கள் உட்பட முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வெற்றி வெற்றி வேல்! வீர வீர வீரவேல்! வீர வீர வீரவேல்! வெற்றி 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 வேல்! பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி! மாநில தலைவர் அண்ணாமலை! மாநில தலைவர் அண்ணாமலை! மாநில தலைவர் அண்ணாமலை! மாநில தலைவர் அண்ணாமலை! வெற்றி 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 வேல்! வீர வீர வீரவேல்! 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 வீர வீர வீரவேல்! வெற்றி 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 வேல்! வீர வீர வீரவேல்! வெற்றி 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 வேல்! பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி! பல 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 பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! வெற்றி வேல்! வெற்றி வேல்! வீரவேல்! வெற்றி வேல்! வீரவேல்! வெல்க வெல்க வெல்கவே!